meena raasi அன்பர்கள், பொதுவா மீனத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா குரு பகவான் ஆதிக்கம் பொருந்திய ராசி அப்படின்னு சொல்லலாம். குருனோட ஆதிக்கம் நிறைய இருக்கு. அதே மாதிரி பாருங்க, ஆஹ் இந்த சுக்கிரன் வந்து உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே குருனோட ஆதிக்கம் இருக்கிறதுனால meena raasi அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா நல்ல புத்திசாலியா இருப்பாங்க, நல்ல ஒரு குணம் அப்படின்றது இருக்கும். அவங்கள யாரு நம்பினாலும் அவங்களுக்கு வந்து பாருங்க மனதாலும் உள்ளத்தாலும் உடலாலும் எல்லா வித சப்போர்ட்டும் பண்ணக்கூடியவங்க. இதை ஒரு நல்ல தெளிவா சொல்ற மாதிரி சொல்லணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு meena raasi பையன் இருக்கான், அவன் வந்து ஒரு கேர்ளு இல்ல ஒரு பையனுக்கே ஃப்ரெண்டா இருக்கான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த பொண்ணுக்கு இல்ல அந்த பையனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஃபர்ஸ்ட் இந்த பையன் போய் நிற்பான். அது வந்து பாருங்க, பிசிக்கலியும் போய் நிற்பான், மென்டலியும் சப்போர்ட்டா இருப்பான், மாரலியும் சப்போர்ட்டா இருப்பான். எல்லா விதத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு நல்ல சப்போர்ட்டிவா இருப்பாங்க. அதே மாதிரி பாருங்க, உலகத்துல இருக்க யோக போகங்கள் அத்தனையும் வேணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. நீட்டா ட்ரெஸ் பண்ணணும், நல்லா சாப்பிடணும், நல்ல ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கணும். ஏன்னா சுக்கிரன் உச்சம் அப்படின்றதுனால இது அத்தனையும் ஆசை அப்படின்றது இருக்கும். அப்படிப்பட்ட meena raasi அன்பர்கள் பொதுவாகவே வந்து பாருங்க, meenam ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா விடவே கூடாது அப்படின்னு ஜோதிடத்துல சொல்றது உண்டு. அப்படிப்பட்ட meena raasi அன்பர்கள் உங்களுக்கு இந்த சனி பகவான் எங்க வராரு அப்படின்னா ஜென்ம சனியா வந்து உட்கார்றாரு. பொதுவா ஜென்ம சனியா வரக்கூடியவர் என்னென்ன மாதிரி காம்ப்ளிகேஷனை ஏற்படுத்துவாரு அப்படின்னா, முதல்ல வந்து பாருங்க, நல்ல புத்திசாலி, நல்ல வந்து எந்த ஒரு விஷயத்தை கொடுத்தாலும் அதை அலசி ஆராய்ஞ்சு அதுல இருக்க நல்லது கெட்டது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய meena raasi அன்பர்கள், குருனோட ஆதிக்கம் பெற்றவங்க, அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா புத்தி கெட்டு போகும். எப்படி அப்படின்னா, நம்மளை சுத்தி நிறைய விஷயம் நடக்குது, அதுல எது நல்லது எது கெட்டது அப்படின்னு அனலைஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியை நீங்க இழந்துருவீங்க அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா, எல்லாம் பேசும் பல்லி காடி பானையில கழனி பானையில விழும் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அந்த கதை, அந்த மாதிரி காலகட்டம் இந்த ரெண்டரை வருட காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஆக உங்களை சுத்தி யார் யாரெல்லாம் நல்லவங்க இருக்காங்களோ, யாரெல்லாம் உங்களுக்கு வந்து வெல் விஷஸோ, அவங்கள தேவையில்லாம நீங்க பகச்சிப்பீங்க. நீங்களா முடிவு பண்ணிப்பீங்க, இவங்க வந்து இவ்வளோ நாள் நல்லவங்களா இருந்தாங்க, இப்போ வந்து பாருங்க அவங்க ஆக்ட் பண்றாங்க, நம்மளுக்கு வந்து பெருசா வந்து இவங்க சப்போர்ட்டா இருக்க மாட்டேங்கிறாங்க, நம்ம கிட்ட நடிக்கிறாங்க, நம்மளுக்கு பின்னாடி ட்ராப் பண்றாங்க. இந்த மாதிரி பல விதமா நீங்க யோசிச்சு என்ன பண்ணுவீங்க அப்படின்னா அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை நீங்க இழந்துருவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த மாதிரி ஜென்ம சனி ஒண்ணு ஏற்படுத்துவார். ரெண்டாவது வந்து பாருங்க, ஜென்ம சனி ஒரு மனதளவுல தொய்வு, ஒரு மந்தத்தன்மை அப்படின்றத ஏற்படுத்துவார். மனதளவுல மந்தத்தன்மை வர்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம ஓடி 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 உழைப்போம். பொதுவாக வந்து meenam வந்து உழைக்கணும், நல்ல காசு சம்பாதிக்கணும், சேர்த்து வைக்கணும், நல்ல கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கும், நம்ம ஃபேமிலியை நல்ல லெவல்ல வைக்கணும், இப்படியெல்லாம் ஆசை இருக்கும். அந்த ஆசைலாம் எங்க போச்சு, திடீர்னு காணாமையே போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். ஓடி ஓடி உழைக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், நல்லா சேர்த்தணும் அப்படின்ற எண்ணம்லாம் மாறி ரெஸ்ட்ல இருந்தா நல்லா இருக்குப்பா, எனக்கு பெருசா உழைக்கவே பிடிக்கல, எனக்கு எதுவும் வந்து என் மைண்ட்ல வந்து இது செய்யணும் அது செய்யணும்னு தோணவே மாட்டேங்குது அப்படின்னு மனதளவுலையும் வந்து பாத்தீங்கன்னா மந்தத்தன்மை, உடல் அளவுலையும் மந்தத்தன்மை அப்படின்றது ஏற்படும். ஸோ பெரிய லெவல்ல முயற்சி அப்படின்றது செய்ய மாட்டாங்க. ஆக மீனராசி அன்பர்கள் நீங்க வந்து பாருங்க, ஜ சனி வந்து ஜென்மத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால, ஜென்ம சனியா இருக்கிறதுனால நம்மளுக்கு மந்தத்தன்மையை ஏற்படுத்துவான், தொய்வை ஏற்படுத்துவான், நம்மளுக்கு ரொம்ப பிரியமானவங்களை நம்ம பகச்சிப்போம், இப்படி நல்லா நம்ம வந்து கேட்டோமே, அதனால சனியை வந்து நம்ம வந்து சக்சஸ் ஆக விடக்கூடாது. நம்ம விஷயம் நம்மளுக்கு வந்து மனசுல அவங்க தப்பா செய்யறாங்க அப்படின்னாலும் பல முறை ஆராய்ஞ்சுதான் அவங்களோட நட்பை விட்டு நம்ம விலகி வரணும் அப்படின்றத தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து சனியினோட பார்வை. சனியினோட பார்வை வந்து பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து மூணாம் பாவத்தை பாக்குறாரு. அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்தை பாக்குறாரு. அப்ப உங்க தம்பி யாராவது இருக்காங்க, அவர்கிட்ட நீங்க ஒரு பிஸ்னஸ் பண்றீங்க, அவர்கிட்ட முழுசும் பொறுப்பை ஒப்படைச்சிருக்கீங்க, அவர் தான் அந்த பிஸ்னஸை செய்யறாரு, காசு கணக்கு வழக்கு எல்லாம் அவர் தான் அப்படின்னும் போது நீங்க ஒரு பார்வை அப்படின்றத வச்சுக்கோங்க. அந்த பிஸ்னஸ்ல உங்களோட தலையீடு அப்படின்றது இருக்கணும், உங்களோட இன்டர்ஃபியரன்ஸ் இருக்கணும், உங்க கண்காணிப்புல தான் அவர் செய்யணும். இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னா அது ஒரு பெரிய இம்பேக்டை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. ஸோ அந்த விஷயத்துல உஷாரா இருங்க. நம்ம தம்பி தானே, ரைட்டு. ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, தாயும் சேயுமா இருந்தாலும் வாயும் வயிறும் வேற வேற அப்படின்னு. அதனால அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ரெண்டாவது, சனி பகவானோட பார்வை ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்ப கலத்திரஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, மீனராசி அன்பர்கள் நீங்க ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்க ஒய்ஃப்க்கும் ஒரு சார்ட் ஆஃப் என்ன சொல்றது, ஒரு மனமுட்டம், மன கஷ்டம், மன சஞ்சலம், ஒரு பிரிவினை, ஒரு கான்ஃப்ளிக்ட்ஸ் அப்படின்றது வரதான் செய்யும். ஒன்றும் இல்லை, நீங்க மீனமா இருக்கீங்க, உங்க ஒய்ஃப் என்ன சொல்லுவாங்க, இப்ப என்ன வந்து பாருங்க, என்னோட அறிவுக்கும் திறமைக்கும் என்னோட அழகுக்கும் என்னோட புத்திசாலித்தனத்துக்கும் என்ன ஆஸ்திரேலியால கல்யாணம் பண்ணிக்கிறேன்னாங்க, அமெரிக்கால கல்யாணம் பண்ணிக்கிறேன்றாங்க, என் கிறக்கம் உன்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேனே அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக அடடா அப்படியா அப்படின்னு சண்டைலாம் போடக்கூடாது. ஆமா ஆமா உண்மைதான், உன் திறமைக்கும் உன் அறிவுக்கும் கரெக்டு தான், நான் கம்மி தான் அப்படின்ற மாதிரி அக்செப்ட் பண்ணிட்டு விட்டுட்டு போயிடுங்க. பெருசா ஆர்கியூமெண்ட் அப்படின்றது வேண்டாம். ஒரு சின்ன லெவல்ல நீங்க ஒரு வார்த்தை ஆ அப்படியா அப்படின்னு கேட்டா கூட அந்த அப்படியான்ற வார்த்தை கூட ஒரு பெரிய வந்து கண்ணு மூக்கு காது வாய் வச்சு குடும்பத்துல ஒரு பெரிய பிரிவினை, பெரிய பிரச்சனைகள், அதனால வந்து பாத்தீங்கன்னா பிரியறது நிறைய வந்து பாத்தீங்கன்னா நிறைய மீனராசி அன்பர்களுக்கு வந்து பாருங்க ஃபேமிலியில கான்ஃபிளிக்ட்ஸ், ஃபேமிலியில பிரிவினை, முக்கியமா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு மனமுட்டம், ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கிறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு சிலர் டிவோர்ஸ் நோக்கி போறது, ஒரே வீட்டுல பிரிஞ்சு இருக்கிறது, இப்படி நிறைய விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால நம்மளுக்கு டைம் சரியில்லை அப்படின்னு தானே பேசவே வேண்டாம். என்ன வேணா சொல்லட்டும், அப்படியா அப்படியான்னு கூட கேட்காதீங்க, சரி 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 அப்படின்னு சொல்லிட்டு போயிடுங்க. ஓகேங்களா? அது வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும், நம்ம ஃபேமிலியில பிரிவினை அப்படின்றதை ஏற்படுத்தாது. அதுக்கப்புறம் சனி பகவான் வந்து பாருங்க பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்தை ஜென்ம சனியா இருந்து பாக்குறார். ஜென்ம சனியா இருந்து தொழில் ஸ்தானத்தை பாக்குறதுனால என்ன ஆகும் அப்படின்னா தொழில்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்றது இருக்காதுங்க. தொழில்ல ஒரு மேன்மை அப்படின்றது இருக்காது. நான் ஒரு இடத்துல வேலை செய்யறேன் அப்படின்னாலும் எனக்கு வந்து பாருங்க, ஹையர் அஃபிஷியல்னால பிரச்சனைகள், ஹையர் அஃபிஷியல்னால நிறைய ஒர்க் ஸ்பெஷல் ப்ரெஷர்ஸ் இருக்கும். அவனுக்கு கொடுக்குற வேலையெல்லாம் அவன் என்கிட்ட கொண்டாந்து கொடுத்துருவான். ஆனா வேலை செய்யறது என்னவோ நான் நானு சபாஷ் அப்படின்றத வாங்கி கட்டிக்கிறது அவனா இருப்பான். அதாவது ஒரு பேரும் புகழும் அவன் தட்டிட்டு போயிடுவான், கிரெடிட்ஸ் எல்லாம் அவனுக்கு. நம்ம நாய் மாதிரி வேலை செய்யறோம், நம்மளுக்கு எந்த பேரும் இருக்காது, புகழும் இருக்காது. பேர் புகழ் இல்லைன்னா கூட பரவாயில்ல, அவனுக்கு வேலை செய்யற திறமையே இல்லை அப்படின்ற ஒரு பேர் தான் இருக்கும். ஸோ இதையும் மீறி நம்ம செஞ்சுதான் ஆகணும். யாரும் வந்து இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு வேலையை விட்டு போயிடுறது, வேலையை விட்டுடலாம்னு நினைக்கிறேன், வேற இடத்துல வேலை தேடுறேன், அந்த விஷயம் எதுவும் பண்ணாதீங்க, இதுவும் கடந்து போகும் அப்படின்னு இருக்கணும். சரிங்களா? சரி, இப்ப நான் வந்து மீன ராசியா இருக்கேன், நான் ஒரு தனியா ஒரு ஸ்தாபனம் வச்சு நடத்துறேன், என் பார்ட்னர்ஸ் இருக்காங்க அப்படின்னா பார்ட்னர்ஸ்க்கும் எனக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது வரத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. பார்ட்னர்ஸ்க்கும் உங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன இறங்கி போனாலும் அவங்க கொஞ்சம் ஏறிட்டே போற மாதிரி இருக்கும். பட் பியாண்ட் that நம்ம வந்து ஒன்றும் பண்ணக்கூடாது இல்லைங்களா? அதாவது நம்ம இதுவும் கடந்து போகணும் அப்படின்னு தான் நம்ம வந்து லைஃப்பை வந்து ரன் பண்ணமே தவிர பெரிய லெவல்ல சண்டை போடுறது, பிரச்சனை பண்ணிக்கிறது, அது எதுவுமே செய்யக்கூடாது. சரிங்களா? அப்ப பார்ட்னர்ஸ்குள்ள ஒரு டிரான்ஸ்பரன்சி அப்படின்றது வச்சுக்கோங்க. எது செஞ்சாலும் இது செய்யலான் இருக்கோங்க, நீங்க என்ன சொல்றீங்க, செய்யலாமா வேண்டாமா அப்படின்ற மாதிரி தெளிவா பேசிட்டு நீங்க செய்றீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. அதுல உங்களோட பார்ட்னர் கொஞ்சம் ஏறி போறாரு அப்படின்னா ஒரு தேர்ட் பர்சனை வச்சு நீங்க இதை டீல் பண்ணுங்க. ஆக மொத்தம் வேலையில பெரிய காம்ப்ளிகேஷன் இல்லாம பாத்துக்கோங்க. ஸோ சனி பகவான் பத்தாம் பாவத்தை பாக்குறதுனால இதுவும் நடக்கும். சரி, அடுத்து வந்து பாருங்க, குரு பகவான் ராகு கேது, ராகு கேது டுவெல் அண்ட் சிக்ஸ், பெருசா ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. குரு பகவான் ஃபோர்த் ஹவுஸ், ஓகே, இவரோட பார்வை ராகு மேல இருக்கும். ஸோ பெருசா வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்லாம் சொல்றதுக்கு இல்லை. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகு ராகு கேது குரு எல்லாம் ஒரு ஒரு ஆவரேஜா இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த சனி, ஜென்ம சனி ஒரு பெரிய இம்பாக்டை நம்மளுக்கு ஏற்படுத்த போறார் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரி, எவ்வளோ பெரிய இம்பாக்டை யார் ஏற்படுத்தினாலும், சனி பகவானே ஏற்படுத்தினாலும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அமைதியா நிதானமா நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் மாறும் அப்படின்ற நினைப்போட, இறை ஆற்றலோட, இறை உணர்வோட, இறை வழிபாடோட, பன்னெண்டு ராசிலையும் அதீத வந்து பாத்தீங்கன்னா கடவுள் மேல ஒரு ஈர்ப்பு அப்படின்றது யாருக்கு இருக்கும் அப்படின்னா meena raasi அன்பர்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி ஒரு இறை உணர்வோட நீங்க செயல்படுறீங்க அப்படின்னா இந்த ரெண்டரை வருஷம் இனிமையா கடந்து போயிடும், கவலையே பட வேண்டாம். சரி, என்ன நம்ம வந்து பண்ணாலும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு பரிகாரம் அப்படின்றது சொல்லதானே செய்வோம். அந்த விதத்துல meena raasi அன்பர்கள் உங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, நம்ம மாதத்துல ஒரு சனிக்கிழமை நிழல் தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கொடை வந்து தானம் பண்றது அப்படின்றது ஒரு உன்னதமான பலனை கொடுக்கும். இப்போ வந்து பாருங்க, இந்த பதிவெல்லாம் இப்போ இந்த மார்கழிக்குள்ளே போட்டுருவாங்க இல்லைங்களா? அப்ப இந்த மார்கழி மாசம் இந்த திருவண்ணாமலை பக்கத்துல இருக்கவங்க அந்த கிரிவல பாதையில நிறைய சிவனடியார்கள் படுத்துட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் சிவனடியார்கள் தானா அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடாது. யார் ஒருத்தர் ஈசனை நம்பி வந்தாலும் அவங்க சிவனடியார் அப்படின்ற அந்தஸ்தை பெற்றுருவாங்க. புரியுதுங்களா? சிவனை பொறுத்த வரைக்கும் அடியவனுக்கும் அடியவன் பரமேஸ்வரன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக அந்த சிவனடியார்களுக்கு நீங்க இந்த குளிருக்கு எதமா கம்பளி, ஸ்வெட்ரு அப்படி கொடுக்கறதும் ஒரு உன்னதமான பலன்களை கொடுக்கும். ஈசன் மகிழ்வாங்க. சிவனடியார்களுக்கு சேவை செய்யறத ஈசன் மகிழ்ந்து சந்தோஷப்பட்டு நிறைய நல்லது நம்மளுக்கு செய்வான். இல்லைனாலும் நம்மளுக்கு நல்லது செய்வான், அது வேற. அதுக்கும் மேல வேற என்ன பண்ணலாம் அப்படின்னா பைரவர் வழிபாடு. பைரவரை வந்து பாருங்க, தேய்பிறை அஷ்டமி இல்ல வளர்பிறை அஷ்டமி இல்ல ஒரு சனிக்கிழமை, சனிக்கிழமை தோறும் கூட நம்ம கும்பிடலாம். கருங்கூவலை மலர் சாத்தி புளியோதரை நிவேதனம் பண்ணி பைரவரை வழிபாடு பண்றது அப்படின்றது அதி உத்தமமான பலன்களை கொடுக்கும். இல்லைங்க எங்க பைரவர் எங்க வீட்டு கோயில், பைரவர் கோயில் எங்க வீட்டு பக்கத்துல இல்ல அப்படின்னா எல்லா சிவஸ்தலத்திலயும் பைரவர் சன்னதி அப்படின்றது இருக்கதான் செய்யும். இப்ப நிறைய கோயில்கள்ல பைரவர் சன்னதி வச்சிட்டு இருக்காங்க. இருக்கு அப்படின்னா அதையும் பார்க்கலாம். இல்லைங்க நாங்க வீட்டுல இருந்தே பண்ணோம்னா கால பைரவாஷ்டகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது ஒவ்வொரு ஸ்டான்ஸாவும் வந்து பாத்தீங்கன்னா காசிகா புராதிநாத கால பைர வம்பஜே அப்படின்னு முடியும் முடியும். இந்த கால பைரவாஷ்டகத்தை தினம்தோறும் பாராயணம் பண்றது அப்படின்றது மீனத்துக்கு இந்த ஜென்ம சனியை வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா கடக்க, சனியை பிரீத்தி பண்ண, சனியினால வரக்கூடிய இடையூறுகள் வராம இருக்கிறதுக்கும் பெரும் அளவு ஹெல்ப் பண்ணும். வாழ்த்துக்கள்.